அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த ஜாதகம். அதாவது இந்த ஜாதகரோட தம்பி நம்மகிட்ட வந்து ஜாதகம் கேட்டிருந்தார். அவரும் நம்மகிட்ட ஏற்கனவே ஜாதகம் பார்த்துருக்காரு. அவரோட அண்ணனை பற்றிய கேள்வி. அதாவது அவர் அண்ணனுக்கு வந்து சரியான வருமானம் இல்லை, இப்போ பார்த்தாலும் ஒரு வேலை இன்னொரு வேலை மாறிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். இவருக்கு எப்போ வருமானம் எப்போ சார் சரியாகும் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்டிருந்தார். இந்த இது வந்து ஆணோட ஜாதகம். இவருக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு வருஷம் முடிஞ்சு பதினோரு நாள் ஆகுது. பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேஷம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமாக கன்னி போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி புதன் பகவான், அவர் லக்னத்துல இருக்கார். கேள்வி என்னதுங்க வருமானத்தை பற்றி. ஃபர்ஸ்ட் நம்ம அட்சய லக்னம் பற்றில அந்த கேள்வி சரியான்னு பார்ப்போம் இல்லைங்களா? அதுபடி பார்க்கும்போது இவருக்கு இயங்கும் நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரம் ரெண்டாம் பாதம் போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி சூரிய பகவான். அவர் எங்க இருக்காரு? லக்னத்துல இருக்காரு. கோச்சார சூரியன் ரெண்டாம் பாவத்துல பயணிச்சுட்டு இருக்காரு. ரெண்டுன்றது வருமானம். அப்ப வருமானம் பற்றிய கேள்வி சரி அப்படின்னு வருது. சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு வந்து தொழில் வேலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வேலைக்கு தொடர்புடைய செவ்வாய் பகவான் மூன்றுல மூன்றுல இருக்காரு. மூன்றாம் வீடான விருச்சிகத்துல இருக்காரு. இருக்கலாமானா இருக்கக்கூடாது. ஏன்? ஜாதகரே வந்து முயற்சி செய்து வேலையை கெடுத்துப்பாரு. மூணுன்றது கம்யூனிகேஷன். இவர் கம்யூனிகேஷன்னாலே வந்து இவர் வந்து வேலையை கெடுத்துப்பாரு, வேலையை இழப்பு ஏற்படும். ஆஹ் ஏன்னா பத்தாம் பாவத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு. ஆஹ் ராகுனாலே பிரம்மாண்டமாக யோசிக்கிறது. அவர் போய் பத்துல உட்காந்துருக்காரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மூணுல இருக்காரு. ஆச்சுங்களா? அப்போ என்ன ஆகுது? கம்யூனிகேஷன்னாலே வந்து ஜாதகர் வந்து பிரச்சனைகளை உருவாக்கிப்பாரு. அதாவது என்னன்னாக்கா இதுல கோச்சார செவ்வாய் பார்த்தீங்கன்னா அவர் எங்க இருக்காரு? ரெண்டாம் வீடான துலாம்ல பயணிக்கிறாரு. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகர் வந்து வருமானத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம். உழைக்காமலே எனக்கு காசு வரணும், கால் மேலே காலை போட்டு போட்டு ஹாயாக உட்காந்துருப்பாரு. ஆனால் எனக்கு சம்பளம் மட்டும் கரெக்ட் டைம் வரணும், கேட்குற சம்பளம் வரணும், சம்பளம் அதிகமாக வரணும் அப்படின்ற மாதிரியான மனநிலையில இருக்காரு. ஆச்சுங்களா? அதாவது உழைக்காமல் வருமானம் வரணும், அது எப்படி கிடைக்கும்? அதனாலதான் அவருக்கு வந்து பிரச்சனையாவே இருக்கு. மூணுல இருக்கிற செவ்வாய் பகவான் என்ன பண்றாரு? தன்னோட ஏழாம் பார்வையை ஒன்பதாம் இடம்னா ரிஷபத்தை பாக்குறாரு. ஆச்சுங்களா? அப்ப என்ன ஆகுதுங்க? ஜாதகர் என்ன பண்றாரு? தன்னோட கௌரவத்தை முன்னிறுத்தி இவர் வந்து ஒண்ணு வேலைக்கு சரியா போகாம இருக்கணும், இல்லைன்னா வேலைக்கு போனாலும் நான்லாம் போய் இந்த வேலை செய்யறதா, யா யாரு எப்படிப்பட்ட ஆளு, என் ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலி, நான் போய் இந்த வேலையை செய்யறதா அப்படின்ட்டு அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்து தன்னோட கௌரவத்தை முன்னிறுத்தி இவர் வந்து சரியா வேலை செய்யாம இருக்கணும் அப்படின்ட்டு தெளிவா தெரியுது. சரி, இவர் தம்பி என்ன சொன்னாப்புல, இல்லை சார் நல்லா தான் முயற்சி பண்றாருன்ற மாதிரி சொன்னார் அவர் அண்ணான. இவரோட முயற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது குரு பகவான் எங்க இருக்காரு? ரெண்டாம் வீட்டுல இருக்காரு. ரெண்டாம் வீட்டுல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. என்ன ஆகுதுங்க, இவர் பண்ற முயற்சி எல்லாமே தோல்வியாகும். ஏன்? குரு இருக்கும் ரெண்டாம் வீடு வந்து பத்துக்கு அஞ்சாம் வீடா வருது. அப்ப என்ன ஆகுதுங்க, மனசு வந்து அலை பாஞ்சிட்டே இருக்கு. ஆஹ் அதாவது என்ன, இந்த இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு இந்த வேலையோட அந்த வேலை வேலை அந்த வேலைக்கு போய் தான் நல்லா நல்லா சம்பாரிச்சிருக்கலாம், நல்லா வருமானம் வந்திருக்கும், நான் போய் தெரியாமல் இந்த வேலைக்கு வந்துட்டேன், இல்லை இந்த ஓனர் கூட இந்த அந்த கம்பெனியோட ஓனர் நல்லா நல்லா நல்லவராக இருக்கலாம், அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்துருக்கலாம், இல்லை எனக்கு ஏற்ற வேலை அந்த கம்பெனியில் தான் இருந்திருக்கு, இந்த கம்பெனியில் இல்லை அப்படின்ற மாதிரியான என்ன ஆசிலேஷன் மைண்ட், என்ன சந்திரன் மனோகாரகன், இந்த மாதிரியான ஆசிலேஷனில் வந்து மைண்டு போயிட்டு இருக்கிறதுனால, ஏன்னா இதான் வந்து விஷயம். ஏன்னா மனசு வந்து அலை பாய்ஞ்சிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து பதினொன்னுல இருக்காரு. அப்போ என்ன பெரும் பணம் வரும், பெரிய பணம் வரும் அப்படின்ற மாதிரியான என்ன என்ன மட்டத்தில் இவர் இருக்கார். அதனால தான் வந்து நம்ம இவருக்கு வந்து என்ன சொன்னோம், வேலை வந்து அதாவது இவருக்கு வந்து இவரோட கர்ம வினைப்படி விதிப்படி பத்தாம் பாவமும் மூணாம் பாவமும் பாதிச்சிருக்கு, அது இருக்கட்டும். ஆனால் நம்ம அட்சலகண பகுதியில் நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், இந்த பத்தாம் பாவகம் மூன்றாம் பாவம்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கு, நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். பத்து, நான் எப்படிப்பட்ட வேலை செய்யணும், இது நான் டிசைட் பண்ண முடியும். மூணு, முயற்சி, நான் முயற்சி எப்படி பண்ணலாம், கம்மியாக பண்ணலாமா ஜாஸ்தி பண்ணலாமா, அது என் கண்ட்ரோலில் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த பாவகம் ரெண்டுன்னு ஒன்று இருக்கு இந்த மனுஷ பத்தியில். அதுபடி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த பத்தாம் பாவம் பாதிக்கல, மூணாம் பாவம் பாதிக்கல. அப்போ இவர் வந்து கரெக்டாக உபயோகிச்சார்னா, கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணார்னா இது வேலையோ தொழிலோ வருமானமோ நல்லபடியாக இருக்கும். அதனால இவருக்கு என்ன சொன்னோம், அது இல்லாமல் இவருக்கு வந்து ஏஎல்பி வந்து கன்னி லக்னம் போயிட்டு இருக்கும்போது இந்த சர்வீஸு ஜாபு, இந்த பேங்க்கு, இந்த அக்கௌண்ட்ஸு, மார்க்கெட்டிங் வேலை, நைட் டியூட்டி, இந்த ட்ராவல் பண்ணி பண்ணுற ட்ராவல் செஞ்சு பண்ணுற வேலை, தூக்கம் கெட்டு பண்ணுற வேலை, இந்த மாதிரி வேலைகள் செஞ்சால் வந்து நல்லாயிருக்கும். இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் வந்து அக்கௌண்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்காரு. ஆனாலும் என்ன, இக்கரைக்கு அக்கறை பச்சை, கௌரவம் இதெல்லாம் பார்க்காம, ஈகோ பார்க்காம, தன்னோட கௌரவம் பார்க்காம, தன்னோட குடும்பம் ஃபேமிலி நினச்சி இவர் கொஞ்சம் கடன் இருக்கிறதுக்கு அவங்க தம்பி சொன்னார், அதை பற்றி அப்புறமா பார்க்கணுன்னாரு.
கடன் வந்து அதான் வரவுக்கு, அதாவது ராகு பகவான் பத்தில் இருக்கிறப்ப எதிர்பார்ப்பு பெரிய லெவலில் வேலை கிடைக்கும்னு நினச்சிட்டு கடன் வாங்குறது, அதுவே போய் பெருங்கடனாக மாற்றி மா மாறிக்கிறது, இது போன்ற நிகழ்வுகள்லாம் ஏற்படும். அதனால இந்த ஜாதகர் என்ன சொன்னோம், நீங்கள் எந்த வேலைக்கு போனாலுமே வந்து வேலை நல்லா இருக்கா நல்லா இருக்கு, நீங்கள் தான் சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டீங்க. அதனால நீங்கள் உங்களை நீங்களே மாற்றிக்காம உங்கள் மைண்ட் செட்டை மாற்றிக்காம நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி புரிய வச்சோம் அவன் தம்பிகிட்ட. சரி சார் நானும் என் அண்ணன்ட்ட சொல்கிறேன் அப்படின்னாரு. ஸோ மிக எளிமையாக நம்ம வேறு எந்த கிரகத்தையும் எடுத்துக்கல, அந்த என்ன கேள்வி அதற்குண்டான பாவத்தை மட்டுமே எடுத்து பார்த்து நம்ம வந்து இவ்வளோ துல்லியமாக வந்து நம்ம வந்து ஒரு பலன் சொல்ல முடியுது. இவர் தம்பியை வந்து கடைசியில் திருப்பி செக் பண்ணி பார்த்து, ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி தான், இதோட அந்த கம்பெனி நல்லா இருக்கு, இந்த கம்பெனி நல்லா இருக்குன்ற மாதிரி தான் என்கிட்ட பேசினாரு அப்படின்றாரு. எவ்வளோ துல்லியமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இதுதான் நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறை. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதகாவில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.